இன்றைக்கி அறுசுவை சமையலை புடலங்காய் கூட்டு வச்சிடலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு ஆயில் ஹீட் ஆனோன்னு கடுகு, கடலைப்பருப்பு பொரிஞ்சோன்னே பெரிய வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. அடுத்தது வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வணங்கி இருக்கணுங்க. அடுத்தது தக்காளி பழம் போட்டுடலாம். நான் ஒரு பழம் ஆட் பண்ணியிருக்காங்க. ஒரு செகண்ட் வணக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாகவே வணங்கி வந்துடும். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு ஒரு செகண்ட் வணக்கி விட்டுக்கோங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி கட் பண்ணி வச்சுக்க, இது கூட ஆட் பண்ணிவிட்டு ஒரு செகண்ட் நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. அடுத்தது உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டு ஒரு செகண்ட் நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேகட்டுங்க. காய் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சுங்க. அடுத்தது பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு வேக வச்சுக்க, இது கூட போட்டு ஒரு செகண்ட் வணக்கி விட்டுக்கோங்க. அடுத்தது மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. தேங்காய் போட்டுக்கோங்க. காரம் தகுந்த மாதிரி பச்சை மிளகா போட்டுக்கோங்க. சீரகம், கருவேப்பிலை, குருமிளகு ஒரு பத்து போட்டு ஒன்று பாதியமாக அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. காய் வெந்துட்டுருக்கு பார்த்தீங்களா, அதில் தேங்காய் போட்டு ஒரு செகண்ட் நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம எந்த பொடி ஐட்டம் நம்ம ஆட் பண்ணலை. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அறுசுவை சமையல் பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.